அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். சமூக நீதியை வெளிப்படுத்தக்கூடிய இறைத்தூதருடைய செய்திகளில் மிக முக்கியமானது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த நபிமொழி. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறைவன் கூறுவதாக, என் அடியானே, அநீதத்தை என் மீது நான் தடை செய்து கொண்டேன், உங்களுக்கு மத்தியிலும் தடை செய்திருக்கிறேன். அதனால் உங்களில் ஒருவருக்கு ஒருவர் ஃபலா ததாலமு, அநீதம் செய்யாதீர்கள், அநீதம் செய்து கொள்ளாதீர்கள் என்று இறைவன் கூறுவதாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அநீதம் செய்வதை இறைவன் தனக்குத்தானே தடை செய்து கொண்டான். அநீதம் செய்வது அவனுடைய குணம் அல்ல. இரக்கத்தை இறைவன் தன் மீது கடமையாக்கிக் கொண்டான். நீதம் செலுத்துவதை தன் மீது இறைவன் கடமையாக்கிக் கொண்டான். அநீதம் செய்வதை இறைவன் தனக்கு தடை செய்து கொண்டான். ஒமா ரப்புக பிதல்லாமில் அபீத். இறைமறை சொல்லுகிறது, அடியார்களுக்கு ஒருபோதும் இறைவன் அநீதம் செய்ய மாட்டான். மீண்டும் சொல்கிறேன், அடியார்களுக்கு ஒருபோதும் இறைவன் அநீதம் செய்ய மாட்டான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வானங்கள் பூமிகளில் உள்ள மனிதர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப அவர்கள் அவர்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப தண்டனையை இறைவன் கொடுக்க நாடினால் வேதனையை தண்டனையைத்தான் இறைவன் கொடுப்பானே தவிர அநீதம் செய்வதில்லை. அதுபோலத்தான் வானங்கள் பூமிகளில் உள்ள மனிதர்கள் எல்லோர்களுக்கும் அவரவர்களின் நன்மைகளின் காரணமாக கூலியை கொடுக்க இறைவன் நாடினால் அவர்களுடைய அவர்கள் செய்த செயலை விட சிறந்த முறையில் தான் அவர்களுக்கு இரக்கம் காட்டி கூலி கொடுப்பானே தவிர அநீதம் செய்ய மாட்டான் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இறைவன் தன் மீது அநீதத்தை தடை செய்து கொண்டான், அதை மக்களுக்கு மத்தியிலும் தடை செய்து கொண்டான். உங்களுக்கு ஒருவருக்கொருவர் அநீதம் செய்யாதீர்கள் என்ற அறிவுரையை இறைவன் தன்னுடைய இறைத்தூதரின் வாயிலாக எமக்கு தெளிவுபடுத்துகிறான். மனிதர்களில் பெரும்பான்மையான மக்கள் அநீதம் செய்யக்கூடியவர்களாகத்தான் தங்களை ஆக்கிக் கொள்கிறார்கள். படைப்புகளில் பலர் தன்னை படைத்த இறைவனுக்கே அநீதம் செய்கிறார்கள். இணை வைப்புதான் படைத்த இறைவனோடு ஒருவர் இணையாக்கி வணங்குதல் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அநீதத்தில் மிகப்பெரிய அநீதி. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். இணை இணை வைப்புதான் மகத்தான அநீதி. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபலை அழைத்து கேட்டார்கள், முஆதே, படைப்புகள் படைத்தவனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா? படைப்புகள் படைத்தவனுக்கு செய்ய வேண்டிய கடமை முஆது, அவனை வணங்குதல், அவனுக்கு ஒருவரையும் இணையாக்காமல் இருத்தல். முஆதே, படை படைப்புகள் இதை செய்தால் படைத்தவன் அந்த படைப்புகளுக்கு செய்ய வேண்டிய கடமை நீதி என்ன தெரியுமா? இறைவனை வணங்கி அவனை இணையாக்காமல் இருந்தால் அவனை ஒருபோதும் இறைவன் தண்டிக்க கூடாது, வேதனை செய்யக்கூடாது. முஆது, அதுதான் இறைவன் அவர்களுக்கு காட்டக்கூடிய நீதி என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த நீதிக்கு மாற்றமாக படைத்தவன் ஒருவன் இருக்க, உணவளிப்பவன் ஒருவன் இருக்க, அவனை படைத்து பரிபாலிப்பவன் ஒருவன் இருக்க, படைப்புகள் இன்னொருவனை இறைவன் என்று அழைப்பதுதான் அநீதத்தில் மிகப்பெரிய அநீதி என்பது இறைத்தூதருடைய வார்த்தையாகும்.